என்ன அத்தை சீக்கிரமா எழும்பிட்டீங்க போல, சரியா தூங்கலையா?
ம், இந்த பிளாட்ஃபார்ம்ல எங்க தூக்கம் வரும்? ஒரு தூக்கமும் வரமாட்டேது. நான் தூங்கவே இல்லை.
இது எல்லாத்துக்கும் சீக்கிரம் ஒரு முடிவு கட்டணும். என்னங்க தூங்குனது போதும், எலும்புங்க.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே கங்கா.
நம்ம ஒன்றும் சொந்த வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கல, பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். எப்போ அடிச்சு வரட்டுவாங்கன்னு தெரியாது. எலும்புங்க, வேலை தேடண்டாமா.
நீ வேணா இன்னைக்கு வேலை தேட போயா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் நாளைக்கு வாரேன்.
எனக்கு தெரியும், உங்களை நம்புனா கடைசி வரைக்கும் நம்ம பிளாட்ஃபார்ம்ல தான் தூங்கணும். அத்தை நான் வேலை தேட போறேன்.
ம், யார்கிட்டயும் மாட்டிடாத, சரியா? பார்த்து போ.
ஆ, ரெண்டு ரூபாய் தான் இருக்கு. டீ கிடைக்குமான்னு தெரியலையா, வயிறு வேற ரொம்ப பசிக்கு. அக்கா அக்கா யாராவது இருக்கீங்களா?
என்ன வேணுமா? டீயா காஃபியா?
நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதுங்க. இந்த ஊருக்கு நான் புதுசு. என்கிட்ட இப்போ ரெண்டு ரூபாய் தான் இருக்கு, வேற காசு எதுவும் இல்லை. ஆனா வயிறு ரொம்ப பசிக்குக்கா. ஒரு டீ தருவீங்களா? நான் மிச்சம் மூணு ரூபா வேலை பார்த்துட்டு பிறவு தாரேன்.
இந்த ஊருக்கு நீங்க புதுசா? இப்போ தான் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ?
ஆமாம், அதான் மிச்சம் காசை நான் வேலைக்கு போனக்கப்புறம் தந்துடுவேன்.
ம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்னா காலையிலே நீங்க தான் மொத எங்க கடைக்கு வந்திருக்கீங்க. அதனால நான் காஃபி டீலாம் ஃப்ரீயாவே தாரேன்னு.
ரொம்ப நன்றிக்கா, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு ஒரு டீ போதும்.
வேற ஏதாவது சும்மா சாப்பிட வேணாமா?
ம் ம் பன்னு இருக்கா?
ஆமா இருக்கு. ஒரு பன்னோ டீயும் கொண்டு வரேன்.
என்ன பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ நல்ல பிள்ளையா மாறிட்டேனா?
ஆ தங்கச்சி, டீ என்ன? இவ்வளோ நாள் எங்கம்மா இருந்தா?
ஐயோ, எங்க இருந்தோன்னு கேட்குதே. ஜெயிலில் இருந்தோன்னு சொன்னா நிலமை என்னாகும்? டீக்கு காசு கேட்டுரும். ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். வேற எங்கும் இல்லை, எங்கள் ஊரில் தான் இருந்தோம். இப்போ வேலை தேடி தான் வந்திருக்கோம்.
அப்படியா? ஆ, நீ எந்த வேலை கொடுத்தாலும் பாப்பியா?
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்ச வேலை எதுவும் இருக்கா?
எனக்கு ஒருத்தங்கள நல்லா தெரியும். அவங்க ஒரு சின்ன பிள்ளைய வச்சிருக்காங்க. அதனால வீட்டு வேலை செய்ய ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அன்னைக்கு தான் சொன்னாங்க, யாராவது வீட்டு வேலை செய்ய வந்தாங்கன்னா உடனே என்கிட்ட சொல்லுங்கன்னு. அதான் எப்படி?
எனக்கு ஓகே தான் அக்கா. இன்னைக்கு போய் பார்க்கலாமா? இன்னிலேருந்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணுறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் எவ்வளோ தூரம் நடந்து போகணும்? ரொம்ப தூரமோ? இல்லை இல்லை, இங்கே பக்கத்தில் தான். இங்கேருந்து பார்த்தாலே உனக்கு அவங்க வீடு தெரியும். நீ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போனால் ரொம்ப நல்லது. அவங்க எல்லாரும் நல்ல ஆட்கள். அப்படியா? நல்ல பணக்காரங்களோ? ஆமாம், ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த ஆள் நல்லா பேசும் என்கிட்டலாம். அப்போ சரி.
அண்ணா இருக்கா, அந்த வீடு தான். நீங்க நல்ல பணக்காரங்கன்னு சொன்னீங்க, ஆனா இது பழைய காலத்து வீடு மாதிரி இருக்கு.
இது பழைய காலத்து வீடு கிடையாது. அவங்களுக்கு இப்படி கட்டினாதான் பிடிக்கும். அதான் ரெண்டாவது இடிச்சு இப்படி கட்டியிருக்காங்க. அக்கா, மேரி அக்கா.
ஆ, யாரு?
வெளியே வாங்க, நான் தான்.
ஓ, டீ கடை அக்காவா? வாங்கக்கா.
ஆமா, அது யாரு? நீங்க தான் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு கேட்டீங்களா? இவங்களாம் அதே டைம் வந்திருக்காங்க. இந்த நம்ம ஊர்ல தான் வேலை தேடிட்டு இருக்காங்க. அதான் உங்களை பத்தி சொன்னேன். சரின்னு உடனே சொல்லிட்டாங்க. அதான் நேரா அங்க கூட்டிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எப்படி?
ம் ம், வாங்க, எதனால உள்ள போய் பேசலாம் வாங்க.
பயப்படாம வாமா, எல்லாரும் நல்ல ஆட்கள் தான்.
நமக்கு என்ன பயம், யார் பயப்படுவா? அதுல உட்காருங்க.
இருக்கட்டுமா, என்னமா கிளம்ப வேண்டியதுதான்.
ஐயோ உட்காருங்கக்கா. ஆ, உங்க பேர் என்னதுமா? ராணி. ஓ, ஃபுல் நேமும் ராணியா? ஆமா.
இந்த மேரி அக்கா உன்னை ராணி மாதிரி பாத்துப்பாங்க, சரியா?
ரொம்ப பயப்படுறாங்களோ? நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. நான் உங்களுக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான். எனக்கு செலினா ஒரு பொண்ணு இருக்கா, அவ இப்போ வீட்டில் தான் இருக்கா. அதனால வீட்டு வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால தான் அந்த அக்காட்ட ஒருத்தங்களை பார்த்து தாங்கன்னு கேட்டேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க, நான் நல்லா பார்த்துப்பேன். நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்வேன். ஆ, இதான் நல்லது. சரி, எப்போ வேலைக்கு வாரீங்க? இன்னையில இருந்து. ஓ சரி சரி, இன்னையில இருந்து வேலைக்கு வாரீங்களா? ஆ, உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ வேணும்? நீங்க எவ்வளோ தாரீங்களோ அதுவே போதும்.
இந்த காலத்துல இவ்ளோ நல்ல ஆட்கள் இருக்க தான் செய்றாங்கன்னு.
ஆமா.
சரி அக்கா, நான் போ டீ கடைக்கு போறேன், ஆட்கள் வந்திருப்பாங்க. ராணி, இவங்க சொல்றத கேட்டு கரெக்டா வேலை செய்யுமா, சரியா?
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றி. மேடம், கிச்சன் எங்கே இருக்கு? நான் கிச்சனில் போய் பாத்திரம் கழுவுறேன். ஐயோ இருக்கட்டும், மொதல் நாள் வந்திருக்கீங்க நீங்கள். இன்னைக்கு சும்மா ஈஸியான வேலை இருந்தா பாருங்க. மொத நாளோ கடைசி நாளோ வேலையில கரெக்டாக இருக்கணும்ல. அப்போ சரி வாங்க, நான் கிச்சன் எங்க இருக்குன்னு காமிக்கிறேன். என்ன பெரிய வீடு, வெளியே இருந்து பார்க்க தான் ரொம்ப சின்னதா இருக்கு. நான் உடனே பயந்துட்டேனே. ராணி. ஆ வாரேன் மேடம். ராணி பேரு கங்காவோட நல்லா தான் இருக்கு.
எம்மா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? நீ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தா? நான் ஏடன் கூட விளையாடிட்டு இருந்தேன். அப்படியா? சின்ன குழந்தை தூங்கிட்டானா? ஆமா, ஜெசிகா அண்ணியும் தூங்கிட்டாங்க. சரி மௌலிமா, இந்த என்ன மணி வே வெளியே வேட போனா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனேன். ஏம்மா என்னாச்சு? உனக்கு கங்கா முத்தம்மாலாம் நல்லா தெரியுமே? ஆமா, நல்லா தெரியும். இப்போ அவங்கள ஜெயில இருந்து வெளியே வந்துட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதான் நீ எல்லாம் வெளியே போனா அம்மாட்ட சொல்லிட்டு போனேன். நைட்டெல்லாம் வெளியே போனா சீக்கிரம் உங்க வீட்டுக்கு வந்துடணும். எனக்கு பயமா இருக்குமா. ஐயோ, எதுக்கு பயப்படணும்? ஒரு வருஷம் ஜெயில இருந்திருக்காங்க, நல்லவங்களா மாறி தான் வந்திருப்பாங்க. நீ எல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, சரியா? நீ சசி கவின்ட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிரு. ஆ.
பாட்டிமா, அம்மா எங்க?
உங்க அம்மா வேலை தேட போயிருக்கா.
பசிக்கு பாட்டி.
கொஞ்சம் இரு, உங்க அம்மா இப்ப வந்துருவா. கங்கா, என்ன கங்கா? ஆ, இவ்வளவு நேரம் உன்னை வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொன்னா நீ தூங்கிட்டு இருந்தா இப்போ கங்காவா அவ வேலை தேட போயிருக்கா. ஐயோ அப்படியா, எனக்கு ரொம்ப பசிக்குதே.
அப்பா எனக்கும் பசிக்கு.
ம் இரு, அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
எனக்கு ரொம்ப பசிக்கு.
ஐயோ, நான் யாருக்கிட்டையாவது காசு வாங்கிட்டு வாரேன். டேய் திருடிராத, நம்ம மாட்டிடுவோம். நான் திருட மாட்டேன்.
பாட்டிமா, நம்ம வீட்டுக்கு போக மாட்டோமா? இங்க ரோட்ல தான் தூங்குவோமா?
இல்ல இல்ல, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஐ ஜாலி, நான் டிவிலாம் பாப்பேன்.
எங்க போறா? நில்லு.
அப்பா கூட போறேன்.
பாட்டி தனியாலாம் இருப்பேன், என் கூட இரு.
ஐயோ பாட்டிமா, நீங்க பயப்படுறீங்களா?
இல்ல இல்ல, நீ தொலைஞ்சு போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? என் கூட இரு.
ஒன்று ரெண்டு பாத்திரம் தான் இருக்கும்னு நினைச்சேன், இவ்வளோ பாத்திரம் இருக்கு. ஐயோ, இதெல்லாம் நான் எப்படி கழுவி முடிப்பேன்? ராணி, ரொம்ப பாத்திரம் இருக்கோ, அதான் சொன்னேன் இன்னைக்கு கஷ்டப்படாதன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் பார்த்துருவேன். இது யார், உங்க பாப்பாவா?
ஆமா, இவ பேரு தான் செலினா. ரொம்ப சேட்டக்காரி. இவளை கவனிக்கிறதுக்கு தான் ரெண்டு பேர் வேணும்.
நீங்க கவலைப்படாதுங்க, நான் வந்துட்டேன்ல, என்னம்மா பாப்பாவை நான் பார்த்துருவேன்.
இப்போ யாரு ஃபோன் அடிக்கா? ஹலோ, மேரி, நான் தான் சுமதி பேசுறேன். அண்ணி சொல்லுங்க. இந்த நான் ரேஷன் கடைக்கு போறேன், உனக்கு ஏதோ வாங்கிட்டு வரணுமா? ஆமா, நீ வாங்கிட்டு வரணும். நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லதான் நினைச்சிருந்தேன். நீங்க நேரம் இங்க வாரீங்களா? நான் ரேஷன் கார்டு தாரேன். ஆ சரிம்மா, நான் அங்க வாரேன். ஆ ஃபோனை வைக்கேன். ஆ ஆ மௌலி, அம்மா மேரியத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன், கதவை பூட்டிக்க. ஆ ராணி, இப்போ இங்க சுமதி அண்ணி வராங்க பாத்துக்க. ரேஷன் கார்டு வாங்கிட்டு கடைக்கு போவாங்க. அவங்களுக்கு ஒரு டீ மட்டும் போட்டுருவியா?
ஆ okay madam. Sumathi அண்ணியா? இந்த பேரன்னா எங்கேயோ கேட்டிருக்கேனே, வேற எங்கேயாவது கேட்டிருப்பேனா இருக்கும். சரி, நம்ம டீ போட ஆரம்பிப்போம்.
நண்பர்களே, நம்ம கிட்ட இருந்து ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு friend test pad, puzzle, note, ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. யாருன்னு பார்க்கலாமா? ஸ்ரீலங்கால இருந்து வாங்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் உங்க அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்று வாங்கினாங்கன்னா அதுல ஆஃபர் இருக்கு. அஞ்சு பேர் சேர்ந்து வாங்கினா ஆஃபர் கிடைக்குமா? ஆமா. அப்புறம் தமிழ்நாட்டுல இருந்தும் வாங்கியிருக்காங்க. அது எந்த ஃப்ரெண்டுன்னு பார்க்கலாமா?
வந்து.